அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். உள்ளத்திற்கு ஊக்கம் எனும் உரமேற்றும் சிறுகதை. பயத்தை நீ கண்டு அஞ்சினால் வெற்றி உன்னை கண்டு அஞ்சி உன்னிடம் வர தயங்கும். வெற்றி வேண்டும் என நினைப்பவர்கள் தோல்வியை கண்டு பயந்து விட்டால் வெற்றியானது உன்னை கண்டு பயந்து ஓடும். அந்த ஆசிரமம் ஊரிலிருந்து ஒதுக்குப்புறமாக காட்டை ஒட்டி அமைந்திருந்தது. அங்கு ஒரே ஒரு குரு மட்டுமே தங்கியிருந்தார். அடர்ந்த காட்டுப்பகுதி என்றாலும் அந்த குருவை காண பகல் நேரத்தில் ஏராளமான மக்கள் வந்து சென்றனர். அவரும் தன்னை காண வரும் மக்களிடம் நல்லபடியாக உரையாடி தேவையான அறிவுரைகளை வழங்கி அனுப்பி வைத்தார். ஒரு நாள் குருவை காண்பதற்காக அவரது பழைய சீடன் ஒருவன் வந்திருந்தான். அன்று முழுவதும் குருவின் அருகிலே இருந்து அவரது போதனைகளை கேட்டான். பேச்சு சுவாரஸ்யத்தில் இருவருக்கும் நேரம் போனதே தெரியவில்லை. மாலை நேரம் முடிந்து இருள் சூழ தொடங்கிவிட்டது. சீடன் அங்கிருந்து புறப்பட நினைத்தான். இரவு நேரமாகிவிட்டது, தங்கியிருந்து நாளை காலையில் புறப்பட்டு செல் என்றார் குரு. ஆனால் சீடன் மறுத்தான். ஒரு முக்கியமான பணி இருக்கிறது, அதனால் நான் இன்று இரவே இங்கிருந்து போயாக வேண்டும் என்றான். அதற்கு மேல் அவனை தடுத்து நிறுத்த விரும்பாத குரு, நல்லது, பத்திரமாக போய் வா என்று விடை தந்தார். மடத்தின் வாசல் வரை வந்த சீடன் வெளியே கருமையான இருள் கவ்வி கிடந்தது கண்டு தயங்கினான். ஆனால் அவனின் பணி அங்கேயே தங்கிவிடவும் அனுமதிக்கவில்லை. சீடன் தடுமாறுவதை கவனித்த குரு ஒரு விளக்கை ஏற்றி எடுத்து வந்தார். அதை சீடனின் கையில் கொடுத்து புறப்படு என்றார். தனது நிலை கண்டு உதவி புரிந்த குருவிற்கு நன்றியை தெரிவித்துவிட்டு அவரிடமிருந்து விடை பெற்றான். ஆனால் அவன் கொஞ்சம் தூரம் போனதுமே நில் என்றார் குரு. அவன் அருகே விரைந்து சென்ற குரு அவன் கையில் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த விளக்கின் தீபத்தை அணைத்தார். பின்னர் இப்பொழுது புறப்படு என்றார். சீடன் புரியாமல் குருவை பார்த்தான். குரு அவனிடம் சொன்னார், இரவல் வெளிச்சம் உனக்கு நெடுந்தூரம் துணைக்கு வராது. உன் விளக்கு உனக்குள்ளே இருக்கிறது. அது எரியாத வரை இந்த விளக்கால் எந்த பயனும் இல்லை. உன் கையில் விளக்கு தேவை என்றால் உன் உள்ளே பயம் உறைகிறது என்று பொருள். உள்ளத்தில் துணிவிருந்தால் வெளியே விளக்கு தேவையில்லை. உனக்குள் இருக்கும் பயம் போகாத வரை உன்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இதே இருள், இதே பாதை, இவை எப்பொழுதும் இங்கேதான் இருக்கும். ஆனால் உன் துணிவு என்னும் ஒளியால் உன் பயணம் தொடரும் என்றார். சீடன் இப்பொழுது மன உறுதியுடன் பயத்தை உதறி அங்கிருந்து நடக்க தொடங்கினான். வெற்றி நோக்கி செல்லும் எல்லா பாதைகளும் இருள் சூழ்ந்தவைகள் தான். முன்னேறும் துணிவுடையவன் உதவிக்கு எந்த விளக்கையும் எதிர்பார்ப்பதில்லை. இன்னும் சொல்ல போனால் பயத்தில் விளக்குடன் முன்னேறியவர்களை விட விளக்கின்றி முன்னேறியவர்கள் தான் அதிக அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள்.
ஒவ்வொருவருக்கும் அவர் அகமே விளக்கு. அதுதான் நம் பயத்தை அகற்றி வெற்றிக்கான ஒளி தந்து வழிகாட்டும். இனியும் தொடரும் உள்ளத்திற்கு ஊக்கம் எனும் உரமேற்றும் சிறுகதைகள். நன்றி. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.